என் தங்கமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த கருப்பனின் கண்கள் உனக்கு நிச்சயமாக தென்படும். இந்த அப்பனின் பார்வையானது உன் மீது விழுந்துவிடும். என் பிள்ளையே, உனக்கு நான் இன்று ஒரு சவால் விடுகின்றேன். இந்த அப்பனின் கண்களை தொட்டு விட்டாயானால் உனக்கு வெற்றி நிச்சயம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, பொதுவாக உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த தெய்வத்தினுடைய பார்வை இருக்கின்றது என்ற சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது யாரெல்லாம் இந்த கருப்பனின் கண்களை காண்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் இந்த கருப்பன் இருக்கின்றேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக யாருக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றதோ அவர்களின் கண்களில் என் கண்கள் பட்டுவிடும். அப்பனின் கண்களை பார்த்தாயா? எத்தனை கருணையோடு அப்பன் உன்னை நோக்குகின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை கண்டு உன் அப்பன் நானே உன்னை பார்த்து இரக்கம் கொண்டேன். என் பிள்ளைக்கு எதற்காக இத்தனை கஷ்டங்கள் என்று நான் பார்த்த பொழுதுதான் எனக்கு புரிந்தது, என் பிள்ளையினுடைய கர்ம பலன்கள் ஏராளமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் நீ ஒவ்வொரு கஷ்டங்களை அதிகமாக அனுபவிக்கும் பொழுதும் உனக்கு குறைந்து கொண்டே இருக்கின்றது. இனிமேலும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தெளிவில் கொள். கர்ம பலன்கள் அதிகமாக இருப்பதனால் இன்று நீ அனுபவிக்கின்ற இந்த கஷ்டங்களை நாளை உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் அனுபவிக்க கூடாது. அதனால் இப்பொழுதே உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் திறமையாக எதிர்கொண்டு நீ எல்லாவற்றையும் வெற்றி பெற்று விட்டாயானால் இனி வரப்போகின்றவர்கள் நல்லதை மட்டுமே அனுபவிப்பார்கள். என் பிள்ளையே, புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து வைக்க வேண்டும். பாவங்களை அதிகமாக செய்ததனால்தான் இந்த கர்ம பலன்கள் இன்னமும் உன்னை துரத்தி கொண்டிருக்கின்றது. உனக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் செய்த தவறு இன்று உன்னை பாதித்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீ செய்கின்ற தவறு நாளை உன் வருங்கால சந்ததிகளை பாதிக்காத வண்ணம் நீ பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் நீதான் அவர்களை காத்தருள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் அவர்களுக்கு துணையாக இருப்பேன் என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். ஆனால் நீ செய்த பாவங்கள் அவர்களை பின்தொடர்ந்து வரும் பொழுது அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதுவெல்லாம் காலத்தினுடைய கட்டாயம், அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நோக்கி எப்பொழுதுமே நீ பயணம் செய்து கொண்டிரு. கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு இருக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, கஷ்டங்களை வாழ்க்கையில் கொடுக்கின்றவர்கள், வாழ்க்கையில் வேதனைகளை தர நினைப்பவர்களுக்கெல்லாம் இரக்கம் என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்காது. அதனால் உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பவரிடத்திலிருந்து ஒரு நாளும் நீ உனக்கு எந்த ஒரு இரக்கத்தையும் எதிர்பார்க்காதே. நமக்காக இவர்கள் நம்மை விட்டுவிட மாட்டார்களா என்றெல்லாம் நினைக்காதே. நீதான் அவர்களிடத்திலிருந்து உன்னை காத்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களின் மனதில் ஒரு நாளும் இரக்கம் இருக்காது என்பதனை புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உன் மீது கொண்ட இரக்கத்தின் காரணமாக இன்று உனக்கு செய்ய வந்திருப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள். அப்பன் எப்பொழுதும் சொல்வது போலத்தான், எந்த ஒரு உதவியையும் இந்த மனிதர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்காதே. எதுவாக இருந்தாலும் தெய்வத்திடம் முறையிடு. தெய்வம் இன்று வேண்டுமானால் உன்னுடைய வேண்டுதல்களை கேட்காதது போல நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் நேரம் வரும் பொழுது அதை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும். உனக்கு இருக்கின்ற நிலை நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அதற்கு நீ எப்பொழுதும் இந்த கருப்பனின் பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். எந்த தவறுகளும் செய்யாமல், ஒருவேளை தெரியாமல் செய்திருந்தால் கூட அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு என் பிள்ளை நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நீ உனக்கானது என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடைகின்றாயோ அப்பொழுது எல்லாம் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வந்து கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்கும் கலங்காமல், எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நல்லபடியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை உனதாக்கி நீ வெற்றி பெற வேண்டும். எந்த நேரத்திலும் காயங்கள் உன்னை வந்து தீண்டிவிடக்கூடாது. அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ பக்குவப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை இத்தனை நாளும் கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இனி வரும் காலம் உனக்கு என்னவாக இருக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் பிள்ளையே, கருப்பன் அத்தனை சாதாரணமானவன் அல்ல. தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் யாரிடத்திலும் நான் இரக்கம் காட்டுவதில்லை. அதே நேரத்தில் ஒரு பிள்ளையை நான் தான் காப்பாற்ற வேண்டும், நான் தான் தூக்கி நிறுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்களின் மீது உச்சபட்ச இரக்கத்தை நான் காட்டி விடுவேன். என் பிள்ளையே, அதுபோலத்தான் இன்று இந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கான ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. நான் சொன்னது போல என்னுடைய பார்வை உன் மீது விழுந்து விட்டது. அதனால் நீ செய்கின்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தைரியமாகவும் நீ மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் இந்த கருப்பனின் பார்வையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்பதில் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நீ செய்கின்ற தவறுகள் எல்லாம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக பாதிக்கிறதோ இல்லையோ, உனக்கு பின்வரக்கூடிய சந்ததிகளை பாதிக்கும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை எல்லா செயல்களிலும் கவனத்தோடு இருந்து கொண்டிரு. அப்பன் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை கஷ்டத்தில் தவிக்க விட்டு விட மாட்டான். நான் நினைத்தால் ஒற்றை நொடியில் அனைத்தையும் மாற்ற முடியும். ஆனால் அப்படி மாற்றிவிட்டோம் என்றால் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். ஏதோ பிறந்தோம் ஏனோ வாழ்ந்தோம் என்பது போல இருந்துவிடும். ஆனால் அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. நாம் இதற்காகத்தான் பிறந்தோம், இதற்காகத்தான் வாழ்ந்தோம் என்று எப்பொழுதுமே தைரியமாக நீ சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் அதற்கு மேல் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தால் வருகின்றவை எல்லாம் உனக்கு கஷ்டங்கள். நீ நினைத்தால் வருவது எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எதை எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்கானது என்பதனை புரிந்து கொள். எந்த நிலையிலும் உன்னை இப்படியே விட்டு வைக்க இந்த கருப்பன் நினைத்தது கிடையாது. அப்பன் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நடத்தி கொடுப்பதற்கானதாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்றாவது இந்த கருப்பனை புரிந்து கொண்டு என் கண்களை நீ கண்டாயானால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
கருப்பன் எப்பேற்பட்ட சக்தி படைத்தவன் என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பன் என்னாலும் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னோடு தான் பயணிக்கின்றேன். அதனால் எதுவாக இருந்தாலும் செய்கின்ற விஷயங்களின் மீது உனக்கு அதிக கவனம் இருக்க வேண்டும். கவனம் இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் நாளை உன்னை பிரச்சனையில் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் இந்த அப்பனை சந்தித்து விட்டாய். இந்த கருப்பனின் கண்களை கண்டு விட்டாய். இனிமேல் என்ன பயம் உனக்கு? ஏதேனும் பயம் வந்தால் கூட ஓடி வந்து அப்பனிடம் வந்து சேர்ந்து கொள். அப்பன் உன்னை நிச்சயமாக அதிலிருந்து காப்பாற்றி விடுவேன். என் பிள்ளையே, என் குழந்தை என்பதற்காக தவறு செய்தால் உன்னை நான் ஊக்குவிக்க மாட்டேன். தப்பு செய்தால் என் பிள்ளை அதற்கான தண்டனையை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். திருந்திவிட்டால் நல்ல பலன்களும் கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. செய்வதை திருந்த செய், மனநிறைவோடு செய். வெற்றியை உனக்கு இந்த கருப்பன் நான் பரிசாக கொடுக்கின்றேன். என் கண்களை பார்த்த உனக்கு வெற்றி உறுதி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.